அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, panchami பூஜை செய்பவர்கள் தீட்டு காலத்தில் வந்து வராகினை வழிபாடு செய்யலாமா செய்யக்கூடாதா, இறப்பு தீட்டுகள் இருக்குது அப்படின்னு எப்படி நம்ம வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வருகின்ற புரட்டாசி மாதம் வளர்பிறை panchami என்றைக்கு வருகின்றது அப்படின்னா, வருகின்ற திங்கட்கிழமை, அதாவது அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி வருகின்ற திங்கட்கிழமை அன்று நமக்கு வருகின்றது. panchami பூஜை செய்பவர்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த தீபம் ஏற்றி வைத்து வராகினை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற பதிவு வந்து நான் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவு பார்த்தீங்க அப்படின்னா சேனலில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு சில தீபங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். panchami என்று சிலையும் மற்றும் படமும் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் விளக்கு வைத்து வழிபாடு செய்யலாம் அந்த தினத்தன்று. அது எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பதிவும் நம்ம நிறையா கொடுத்துருக்குறோம். வராஹியம்மன் படம் வைத்து வழிபாடு செய்யலாமா, சிலை வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிறத டைட்டில் நீங்கள் கொடுத்தாலே பதிவுகள் நிறைய வரும். அதில் வந்து நம்மளுடைய பதிவு இருக்கும், அதை பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வந்து தேவைப்படும். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறப்பு தீட்டு இருப்பவர்கள் வந்து வராகினை வழிபாடு செய்யலாமா? ஏன் வராகினை வழிபாடு வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லப்படுறோம் அப்படின்னா, வராஹியம்மன் வந்து ஒரு உக்ர தெய்வம் மற்றும் அவங்க கேட்ட வரங்களில் உடனே கொடுப்பாங்க. பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் அப்படின்னா உடனே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த துன்பத்தை சீக்கிரமாக தீர்த்து வச்சிடுவாங்க. எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் தான் வராகி அன்னை. வராகி அன்னை தெய்வத்தை வந்து நம்ம வந்து தீட்டு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வழிபாடு செய்யாமல் இருப்பதே மிகவும் நல்லது. அதாவது இறப்பு தீட்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வந்து மாறுபடும். ஒரு சில குடும்பத்திற்கு வந்து 30 நாட்கள் தான் சொல்லுவாங்க, ஒரு சில குடும்பத்திற்கு 3 மாதம், ஒரு சில குடும்பத்திற்கு வந்து 6 மாதம், ஒரு சில குடும்பத்திற்கு வந்து 1 வருடம் வரை இருக்கின்றது. இந்த வருடம் திரும்பும் வரை நம்ம வந்து ஒரு சில பூஜைகள் பண்ணாமல் இருப்பதே மிக மிக நல்லது. ஏன்னா அந்த வருடம் திரும்பின பிறகு தான் நம்ம வந்து அவங்களுக்கான காரியங்கள் நம்ம செய்ய முடியும். அதாவது தவசம் கொடுக்கறது, திதியெல்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம வந்து ஒரு வருடம் திரும்பின பிறகு தான் நம்ம செய்ய முடியும். அதற்காக தான் சொல்லுவாங்க பெரியவங்க, வருடம் திரும்பும் வரை நம்ம வந்து வீட்டில் வந்து ஒரு இலை போட்டு கூட நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. இலை விரித்து நம்ம தேங்காய் பழம்லாம் உடைத்து நம்ம வந்து சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு செய்வாங்க பார்த்தீங்களா. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், அடுத்து சரஸ்வதி பூஜை வருது. இந்த சரஸ்வதி பூஜையெல்லாம் வருது அப்படின்னா ஒரு வருடம் வரை நம்ம வீட்டில் வந்து இலை போட்டு சாமி கும்பிடக்கூடாது, தேங்காய் பழம் உடைக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து நம்ம சரஸ்வதி பூஜை வந்து எல்லாருமே வீட்டு வீட்டுக்கு நம்ம வந்து குழந்தைகள் கல்விக்காக நம்ம வந்து கொண்டாடுவோம் இல்லையா. அதாவது வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் பழம் வைத்து பொறி வைத்து சுண்டல் வைத்துலாம் வழிபாடு செய்வோம். அந்த மாதிரி நம்ம இலை போட்டு வழிபாடு வந்து அவாய்ட் பண்ணணும் ஒரு வருடம் வரை. இந்த மாதிரி தான் நமக்கு வந்து கணக்கு நம்ம பார்ப்பாங்க. இது வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மாறுபடும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூஜை என்பது பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிக்கு வந்து அலங்காரம் செய்து நெய்வேத்தியம் பண்ணி அப்புறம் வந்து அர்ச்சனை செய்து நம்ம வந்து அதோட ப்ரொசீஜர் சரியாக ஃபாலோ பண்ணும்போது அது ஒரு பூஜை அப்படிங்கிறத சொல்கிறோம். அந்த பூஜையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வருடம் திரும்பும் வரை நம்ம செய்யாமல் இருப்பதே மிகவும் நல்லது. மற்றும் உங்களுடைய வழக்கம் எப்படி இருக்கோ அதுவும் நீங்கள் பார்த்து கொள்ளணும். இப்போ நிறைய பேர் வந்து ஒரு மாதத்துலேயே பூஜை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, 30 நாள் கழித்து சாரி 3 மாதம் கழித்தே பூஜை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. அது உங்களுடைய வழக்கமும் ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, அது உங்களுடைய இல்லத்தில் உங்களுடைய பெரியவங்ககிட்ட கேட்டால் தான் அது தெரியும். இப்போ நிறைய பேத்துக்கு வந்து வருடம் திரும்ப வரை தான் இருக்குது. இப்போ நிறைய பேர் வருடம் திரும்ப வரை நம்ம காத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறவங்க மட்டும் இதை நான் சொல்கிறது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். எப்படி நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, அவங்களுடைய கணவன் வந்து தவறி 3 மாதங்கள் தான் ஆகுது, நான் பூஜை செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் கமெண்ட்லேயே சொல்லியிருந்தேன், நான் அடுத்து உங்களுக்கு அந்த பதிவு கொடுக்குறேன் அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா ஒரு 3 மாதம் தானே ஆகுது, அப்படி இருக்கையில் நம்ம வந்து சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் விளக்கு ஏற்றலாம். தாராளமாக வந்து விளக்கு ஏற்றலாம். நம்ம 30 நாட்கள் கழித்து இல்லத்தில் வந்து விளக்கு ஏற்றலாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. நம்ம பூஜைகள் தான் பண்ணக்கூடாது. நெய்வேத்தியம் பண்ணாமல் மணி அடித்து சாமி கும்பிடக்கூடாது, கற்பூர ஆரத்தி காமிக்கக்கூடாது. இது வந்து பூஜைக்கானது, இதில் செய்யக்கூடாது. மற்றும் நம்ம விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து ஏதாவது நம்ம வந்து கொஞ்சம் வாசனையாக இருப்பதற்காக நம்ம வந்து சாம்பிராணி ஏதாவது போட்டுக்கலாமே தவிர நம்ம வந்து கற்பூர ஆரத்தி காட்டக்கூடாது. மற்றும் நெய்வேத்தியம் வைக்கவே கூடாது. ஒரு வருடம் வரைய வைக்காமல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. விளக்கு மட்டும் தான் நீங்கள் ஏற்றணும். ஏற்றுட்டு சுவாமியை கையெடுத்து கும்பிட்டுட்டு வழிபாடு செய்துக்கிடணும். ஒரு வருடம் வரையும் நீங்கள் எந்த ஒரு பூஜையும் வந்து பண்ணாமல் இருப்பதா மிக மிக நல்லது. இது வந்து எல்லாருக்குமே பொதுவானதான் இந்த பலன் வந்து. ஆனால் ஒரு சில குடும்பத்திற்கு மாறுபடும் பார்த்தீங்களா, அவங்க மட்டும் நீங்கள் மாற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம வருடம் திரும்பும் வரை நம்ம காத்திருப்பு தான் மிக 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 நல்ல பலன் நம்மளுடைய இல்லத்திற்கு கொடுக்கும். இந்த ஒரு வருடம் காத்திருப்பது நல்லது. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இறப்பு திட்டு ஒரு வீட்டில் இருக்கின்றது, தாத்தா பாட்டி இறந்துட்டாங்க அப்படி இல்லைன்னா பெற்றோர்கள் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா கூட, வயசானவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா கூட நம்ம அந்த தீட்டு வந்து இது பார்ப்போம் பார்த்தீங்களா. அதில் வந்து ஒரு சில பேர் ஒவ்வொரு கருத்து சொல்லுவாங்க. நம்மளோட வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க சரி, நம்மளுடைய வீட்டாளுகளும் சரி, இப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா 30 நாள் கழித்து விளக்கேற்றிக்கோ, கோலமே போடாத, வருஷம் முழுவதும் கோலம் போடாத, கற்பூர ஆரத்தி காமிக்காத, வீட்டில் வந்து சுவாமி கும்பிடாத, சும்மா விளக்கு மட்டும் வேணா ஏற்றிக்கோ அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. ஒரு சில பேர் அதெல்லாம் கோலம் போடலாம்பாங்க. ஆனால் உண்மையான காரணம் இதுதான். நம்ம வந்து வருடம் திரும்ப வரை அவங்களுக்காக நம்ம வந்து அவங்கள மட்டும்தான் நம்ம நினைத்து கொண்டே இருக்கணும். அவங்க வந்து பித்ருலோகத்திற்கு போவாங்களாம். அதாவது அவங்க இறந்த நாள், அதாவது தவறுன நாள்ல இருந்து அடுத்த வருடம் அதே நாள் வரும் பார்த்தீங்களா, அதுவரை அவங்க வந்து பித்ருலோகத்திற்கு போய்கொண்டே தான் இருப்பாங்களாம். அதாவது அவங்களுக்கு ஒரு கணக்கு, ஒரு நாள் கணக்குங்கிறது நமக்கு வந்து ஒரு வருடமா. இப்போ வந்து அவங்க வந்து ஒரே நாளில் வந்து பித்ருலோகத்திற்கு போயிடுவாங்களாம்.
அதாவது தவறினவங்க, அவங்களுக்கு வந்து அந்த ஒரு நாள் கணக்கு வந்து நமக்கு வந்து ஒரு வருடம் ஆகும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. அந்த நாள்ல இருந்து அந்த வருடம் திரும்பும் நாள் வரை பார்த்தோன்னா அவங்க பித்ருலோகத்திற்கு தான் போய்கிட்டு இருப்பாங்க நமக்கு ஒரு வருடம். அதனால தான் அந்த ஒரு வருடத்திற்குள்ள வந்து நம்ம எந்த ஒரு விசேஷத்துலையும் நம்ம கலந்துக்க வேண்டாம், ஏதாவது ஒரு நல்லது செய்ய வேண்டாம், ஒரு திருமணமோ இல்லை ஒரு விசேஷமோ வைக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மலை கோவில் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம மலைக்கு நம்ம இப்போ எக்ஸாம்பிளுக்கு முருகன்லாம் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே தான் இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிவபெருமான்லாம் மலைக்கு மேலே தான் உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் அவாய்ட் பண்ணணும். மலை மேலே இருக்கிற சுவாமியை வந்து போய் தரிசனம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு வந்து வருடம் திரும்பும் வரை, அதாவது ஒரு வருடம் வரை நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகவே கூடாது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடம் வரை வீட்டில் வந்து தேங்காய் உடைச்சி சுவாமி கும்பிடக்கூடாது. கோயிலும் சரி, இப்போ நிறைய பேர் நம்ம கோயிலுக்கு போகிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ ஒரு மாதம் கழித்து 3 மாதம் கழித்து சும்மா போயிட்டு சுவாமி கும்பிட்டு வர்றவங்களும் இருக்கிறாங்க. அப்படி இருப்பவர்களும் தேங்காய் உடைக்கக்கூடாது, உடைக்காமல் சும்மா தான் சாமி கும்பிட்டு வரணும் அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஒரு வருடம் வரை கோயிலுக்கே போகாமல் இருப்பதே நல்லது அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் மாறி மாறி நமக்கு வந்து வந்து கொண்டு தான் இருக்கின்றது. அதனால் பார்த்தீங்கன்னா இதுதான் சரியான ரீசன், இதுதான் நமக்கு வந்து கணக்கு அப்படிங்கிறது இன்னமும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே குழப்பமாக தான் இருக்குது. ஏன் நானே பார்த்தீங்கன்னா எங்களுடைய மாமனாரும் தவறிட்டாங்க, இன்னமும் நானே குழப்பத்தில் தான் இருக்கேன். ஸோ நான் எப்படி அவாய்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா, இப்போ 4 மாதம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் எப்படி அவாய்ட் பண்ணுறேன்னா, வீட்டில் வந்து ஒரே ஒரு தீபம் மட்டும் தான் நான் ஏற்றுவேன். சாரி, 2 தீபம் ஏற்றுவேன். அதுவும் எப்போ இருந்து நான் ஏற்றுறேன் அப்படின்னா, நான் 3 மாதம் வரை எங்களுடைய வீட்டில் வந்து நான் தீபமே ஏற்றலை. 3 மாதம் கழித்து தான் நான் தீபமே ஏற்ற ஆரம்பித்தேன். தீபம் மட்டும்தான் ஏற்றேன், மற்றபடி நான் ஒன்றுமே பண்ணலை. அதுவும் குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும்தான் ஏற்றி கொண்டு இருக்கேன், எதுவுமே பண்ணலை. வீட்டில் வாசலில் வந்து கோலம் போடவே இல்லை. ஒரு வருடம் வரை நம்ம காத்திருக்கணும் அப்படின்ட்டு கோலம் போடலை. நான் தெரியாமல் கோலம் போட்டேன், ஒரு நாள் கோலம் போட்டேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பெரியவங்க வந்து சொன்னாங்க, கோலம் போடக்கூடாதுப்பா, ஒரு வருடம் வரை கோலம் போடக்கூடாது. நான் 30 நாள் கழித்து நான் கோலம் போட ஒரு நாள் போட்டேன், அவங்க போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி தெரியாமல் நம்ம போடுறது வந்து தவறு கிடையாது, போடக்கூடாது, ஒரு வருடம் வரை நம்ம கோலம் போடக்கூடாது அப்படிங்கிறது சொல்லிட்டாங்க. அடுத்ததாக நம்ம வந்து இது எனக்கு தெரியும், தேங்காய் பழம் உடைக்கக்கூடாதுங்கிறது தெரியும், நெய்வேத்தியம் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தெரியும். பூஜையை நான் இப்போ பூஜை பண்ணி எனக்கு 4 மாதம் கிட்ட ஆயிடுச்சு. நான் ஒரு நெய்வேத்தியம் 4 மாதமாக ஒன்றும் கூட நான் இதுவரை வைத்தது கிடையாது. கற்பூர ஆரத்தி நான் வந்து பெல் அடிச்சு தான் சாமி கும்பிடுவேன், பெல்லை அடித்தது கிடையாது. மணி சத்தம் வீட்டில் கேட்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அது உங்களுடைய இதில் இருக்கா இல்லையான்னு நீங்கள் வந்து உங்கள் வீட்டு ஆளுங்க பெரியவங்ககிட்ட தான் கேட்டுக்கிடணும். அதனால தான் சொல்கிறேன், இறப்பு தீட்டுங்கிறது ஒவ்வொரு குடும்பத்துக்கு வந்து மாறுபடும். வருடம் திரும்பும் வரை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நான் ஃபாலோ பண்ணுறதை மட்டும் இப்போ சொல்கிறேன். நான் ஃபாலோ பண்ணுறது ஒரு வருடம் வரை நான் கோயிலுக்கு போக மாட்டேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு கூட இன்னமும் நான் போகலை. ஆனால் குலதெய்வம் கோயிலுக்கும் மலை கோயிலுக்கு தான் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து பக்கத்தில், ஏன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் தான் கொல்லி வச்சாங்க இல்லையா, அதனால் நான் வந்து எந்த கோவிலுக்கும் நான் போகலை.
அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து விளக்கு மட்டும் தான் ஏற்றேன். மற்றபடி நான் எந்த இதுவுமே நான் பண்ணலை. வாசலில் வந்து கோலம் போடலை, பூஜை அறையிலையும் கோலம் போடலை. சும்மா விளக்கு மட்டும் ஒரு 2 விளக்கு மட்டும் ஏற்றுறேன். சாம்பிராணி இல்லது பத்தி, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வாசனைக்காக, சரிங்களா? வாசனைக்காக நம்மளுடைய இல்லம் கொஞ்சம் வாசனையாக இருக்கும்னா அதற்காக. அது கூட சாம்பிராணி பொருத்தலாமா என்னன்னு தெரியல. நான் ஒரு வாசனைக்காக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து சாம்பிராணி பொருத்துவேன். அது சின்னதாக அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி சொல்லுவாங்களா, அது மட்டும்தான் பொருத்துவேன். இந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். மந்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா நாமங்கள் மட்டும் சொல்லலாம். மந்திரங்கள்லாம் நம்ம வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறதும் இருக்கின்றது. ஆனால் நான் வந்து இப்போ வந்து வேல்மாரில் ஒரு 4 லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 4 லைன் மட்டும் இப்போ ஒரு 6 முறை 6 முறை தினமும் சொல்லுவேன். ஏன்னா அது சொன்ன பிறகு தான் கொஞ்சம் நல்லா ஒரு வைப் நல்லா இருந்துச்சு, அதனால் சொல்கிறேன். அது பார்த்தீங்கன்னா 108 முறை சொல்ல மாட்டேன், சும்மா ஒரு 6 முறை சொல்லுவேன். இல்லைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லுவேன், அவ்வளோ நேரம் தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் மந்திரங்கள் பெருசாக எதுவுமே சொல்கிறது கிடையாது. சும்மா சுவாமியோட நாமங்கள் மட்டும் தான் சொல்கிறது. இதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஒரு வருடம் வரை நம்ம இப்படி தான் இருக்கிறதா ரொம்ப நல்லது அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து கடைபிடிக்கணும். நம்ம எதுவுமே நம்ம கொண்டாடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு இப்போ நான் அடுத்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது இல்லையா, நம்ம கொண்டாடுவோம் இல்லையா? தமிழ்நாட்டில் நம்ம எல்லாருமே வந்து சரஸ்வதி பூஜை தான் கொண்டாடுவோம். இப்போ அதுவும் நம்ம கொண்டாடக்கூடாது. சும்மா விளக்கு மட்டும் தான் நான் ஏற்றி வைக்கிற மாதிரி இருக்கும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது அதுக்கடுத்து தீபாவளியும் கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எதுவுமே கொண்டாட முடியாது அப்படிங்கிறப்போ நம்ம வந்து அந்த வருடம் வரை நம்ம காத்திருக்கணும் போல அப்படிங்கிறத நினச்சிட்டு, சரி இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வருடம் வரை இறப்பு திட்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வந்து நம்மளுடைய தமிழர்கள் வந்து அதிகமாகவே கொடுத்து கொண்டு தான் நம்ம இருக்கிறோம் அதுக்கு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பூஜை செய்யாமல் சும்மா நீங்கள் வந்து அந்த ஒரு வருடம் வரை விளக்கு மட்டும் ஏற்றி வைத்துக்கோங்க. அதே போல் வந்து இது வந்து இறப்பு திட்டுக்கு. அதே போல் வந்து ஒரு வீட்டில் வந்து வயசுக்கு வந்துட்டாங்க, பொன் பிள்ளைகள் வந்து வயசுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு 30 நாள் வரை தீட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. 30 நாள் கழிச்சு தான் நீங்கள் விளக்கேற்றி வைக்கலாம், பூஜை பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பு தீட்டு. குழந்தை பிறப்பு தீட்டுக்கும் நமக்கு 30 நாட்கள் தான் பார்ப்போம். வயசுக்கு வந்தது 30 நாட்கள் தான். குழந்தை பிறப்பு தீட்டு 30 நாட்கள், இறப்பு தீட்டும் 30 நாட்கள் தான் ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு வருடம் வரை நம்ம வந்து இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது வந்து நம்முடைய வந்து குடும்ப குடும்பத்திற்கு மாறுபடும். அதாவது ஒவ்வொரு பரம்பரைக்கும் ஒவ்வொன்றும் மாறுபடும் இல்லையா? அதனால உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட கேட்டு தான் நீங்கள் வந்து பூஜை செய்யவா வேணாமா, இல்லை விளக்கு மட்டும் ஏற்றினால் போதுமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் முடிவு செய்து கொள்ளணும். நம்ம வந்து ஒரு யூடியூபராக சொல்கிறோம், பொதுவான கருத்து தான் சொல்கிறோம். நீங்கள் என் பேச்சே எல்லாத்தையும் கேட்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஏன்னா நான் வந்து இதை ஃபாலோ பண்ணுறேன், சரிங்களா? நான் வந்து நிறைய ஆன்மீக தகவல் படிக்கிறதுனால இதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நினச்சி நான் இப்போ ஒரு வருடம் ஆகட்டும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதே போல் வந்து உங்களுடைய சொந்தக்காரங்க கிட்ட வந்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து சொல்லுவாங்க. நம்ம சொந்த பந்தத்திட்டு தான் இந்த இறப்பு திட்டு வந்து நம்ம கேட்டுக்கொள்வது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து பொதுவான கருத்து தெரிந்து கொள்வது ரொம்ப நல்லது. அதே போல் வந்து நம்மளுடைய வம்சத்திலே நம்மளுடைய குடும்பத்தில் என்ன வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே நம்ம ஃபாலோ பண்ணுறது அதை விட மிகவும் நல்லது. அதனால நீங்கள் வந்து தீரா விசாரித்து செய்வதே மிகவும் சிறப்பான பலன் கொடுக்கும். இல்லை இதுக்கு மீறி எனக்கு குழப்பமாக தான் இருக்குது அப்படி இருப்பவர்கள் வந்து விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுக்கோங்க ஒரு வருடமாகும் வரை.
எந்த பிரச்சனையும் இல்லை. கடவுள் வந்து கோச்சிக்கிட போகிறது கிடையாது. தெரியும் இல்லையா, இல்லத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறது இறைவனுக்கு தெரியும். அதனால் வந்து நீங்கள் வந்து நம்ம இத்தனை நாள் பூஜை பண்ணோம், திடீர்னு விளக்கு மட்டும் ஏற்றணும் அப்படின்னா சுவாமி குத்தமாயிருமா அப்படியா அப்படியான்ட்டு நீ எதையுமே போட்டு நீங்கள் குழப்பிக்காதீங்க. நமக்கு தீட்டு நாளுங்கிறது இறைவனுக்கு தெரியும், எவ்வளோ நாள் அப்படிங்கிறதுக்கு இறைவனுக்கு தெரியும். அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாமல் இருங்க. விளக்கு மட்டும் ஏற்றினாலும் என்னங்க, மனசால வழிபாடு செய்யுங்க, அதுவே போதுங்க. இறைவனோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வராகியனோட அருள் அன்பும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட அன்பும் உங்கள் குலதெய்வத்தோட அன்பும் பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்ம மனசார அவங்கள வந்து நினைத்தாலே போதும், அவங்க அன்பு எப்போதுமே நம்ம கூடவே தான் இருக்கும். இந்த பதிவு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.